G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கர் திமுக கிழக்கு ஒன்றிய சார்பில் அண்ணா நினைவு தினம். தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு தினம் இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சியினரும் அனுசரித்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் திமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் அண்ணாவின் ஐம்பத்தாறாவது நினைவு தினம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கூடலூர் பேருந்து நிலையத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அண்ணாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். ஒன்றிய குழு துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், ஒன்றிய பொருளாளர் பழனி, துணை செயலாளர் சிவாஜி, வாசுதேவன், குமுதா, தண்டபாணி, ஒன்றிய கவுன்சிலர் சாவித்ரி பெருமாள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மோகன், மணிகண்டன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் கோகுல், மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் கமல்ராஜ், கிளை செயலாளர் பங்குபட் குமார் ராமன், கூடலூர் கிளை செயலாளர் நரசிம்மன், மணி, விஜய், ராதாகிருஷ்ணன், ஆனந்தன், ஐயப்பேடு கிளை செயலாளர்கள் ரேணு, வேலு, ரங்கநாதன், நாராயணசுவாமி, அகச்சிக்குப்பம் கிளை செயலாளர் ஏழுமலை ராமு, தாளிக்கால் கிளை செயலாளர்கள் ஸ்வீட்ராஜ், கார்த்திக், தப்பூர் கிளை செயலாளர் தர்மலிங்கம், மகாலிங்கம், லோகேஷ் பெருமாள், பிள்ளையார்குப்பம் பி எம் சண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அண்ணாவின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர்.